அன்பான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கருணையினால் ஒரு சிறப்பான ஒரு நிகழ்விலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். மஅஹது ஸலாம் லி தஹ்ஃபீதில் Quran, அஸ்ஸலாம் ஹிஃப்து பள்ளி அப்படிங்கிற ஒரு பேரில் அல்லாஹுடைய அருளால் நமது இந்த புதுப்பேட்டை மர்க்கஸில் இந்த கல்வியாண்டில் ஒரு Hifz madarasha துவங்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். இந்த பள்ளிவாசலை பொறுத்த வரைக்கும் ரமதான் முடிவதற்கு வரைக்கும் தொடர்ச்சியாக நாம் இந்த பள்ளியில் மக்தப் மதரசாக்களை நடத்தி வருகின்றோம். மக்தப் மதரசாக்கள் இஸ்லாமிய எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு, எதிர்கால சமூகத்தை உருவாக்குவதற்கு மிக முக்கியமான பயனுள்ளதாக இருப்பது மக்தப் மதரசா தான். மக்தப் மதரசாக்களிலே சொல்லித்தரப்படக்கூடிய பாடங்கள், மக்மத் மதரசாவில் சொல்லித்தரப்படக்கூடிய குர்ஆனிய செய்திகள் வேறு எந்த இடங்களிலும் மிகச் சிறப்பான முறையில் சொல்லித்தரப்படுவதில்லை. இதுதான் யதார்த்தமான உண்மை. ஒரு காலத்தில் மக்தப் மதரசாக்கள் பார்த்தீங்க அப்படின்னா காலையிலும் மாலையிலும் தொடர்ச்சியாக எல்லா இடங்களிலும் நடந்து கொண்டிருந்தது. அப்படி நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் உலக கல்விக்கான கல்விக்கூடங்களுடைய அதிகரிப்பும் அதனுடைய நேரங்களும் மக்தப் மதரசாக்களை ஒழிக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கியது. நம்ம பிள்ளைங்க காலையில் ஃபஜ்ருக்கு வருவாங்க. ஃபஜ்ருக்கு வரணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு 6 மணி 7 மணிக்கு மதரசாவுக்கு வருவாங்க. காலையில் 7 மணிக்கே பள்ளிக்கூடங்கள் வைக்கப்பட்டு பெற்றோருடைய கவனங்கள் எல்லாம் பள்ளிக்கூடங்கள் பக்கம் சென்றுச்சு. அதனால் பெரும்பாலான இடங்களில் காலையில் மக்தப் வைப்பது என்பது சிரமமான ஒரு காரியமாக மாறிவிட்டது. எல்லா ஊர்லேயும் அப்படி தான் நிலைமை. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா மாலை நேரங்கள். மாலை நேரங்கள்லையும் மதரசா வைக்கக்கூடிய நேரத்தில் ரொம்ப சிரமப்பட்டு வைக்க வேண்டிய ஒரு சூழலில் தான் இருக்குது. என்னென்னா மாணவர்கள் மதரசா விட்டு ஸ்கூல் விட்டு வந்த உடனே டியூஷனு, அதற்கான நேரங்கள் அப்படின்னு சொல்லி மதரசாவை புறக்கணிப்பதற்கான ஒரு சூழ்நிலைக்கு என்ன செய்கிறாங்கன்னா தள்ளப்படுவதை என்ன செய்கிறோம் நம்ம பார்க்குறோம். இதுதான் இந்த சமூகத்தில் மக்தப் மதரசாக்களுடைய நிலைகள் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை தாண்டி ஒரு மக்தப் மதரசா சிறப்பான முறையில் நடக்குது அப்படின்னா அல்லாஹ்வுடைய பெரும் அருள் தான். அந்த அடிப்படையில் இந்த புதுப்பேட்டையை பொறுத்த வரைக்கும் எங்கள் பள்ளியில் 7 வகுப்புகளாக ஒரு 135 மாணவர்கள் மக்தப் மதரசாவில் பயின்று வராங்க. 135 மாணவர்கள் பயின்று வராங்க. 7 வகுப்புகளாக நடைபெறுகின்றது.
இந்த 7 வகுப்புகளாக நடைபெறும் பொழுது ஆரம்பத்திலிருந்து அவங்க வந்து ஆரம்ப பாடத்திட்டத்திலிருந்து அப்படி வந்து ஒவ்வொரு கட்டமாக வந்து Quran ஐ ஓத ஆரம்பித்து Quran ஐ மனனம் செய்யக்கூடிய ஒரு சூழலும் அவர்களுக்கு உருவாக்கப்படும் பொழுது அந்த மக்தப் மதரசாக்களிலிருந்து தான் ஹாஃபிதுகளை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு சூழல்கள் உருவாகும். இப்போ நிறைய ஹாஃபிதுகள் எப்படி உருவாகுவாங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்த மக்தப் மதரசாக்களில் ஓதக்கூடியவர்களில் யார் திறமையான மாணவர்களாக இருக்கிறாங்களோ, திறம்பட ஓதுறாங்களோ, அவர்களுக்கான மனன ஆற்றல்கள் அதிகமாக இருக்குதோ, அப்படிப்பட்டவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த ஆசிரியர்களே வந்து ஏதாவது ஒரு Quran மனனப்பள்ளியில் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் ஒரு ஆசையும் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா சேர்த்து விடுவாங்க. இது எல்லா மதரசாக்கள்லையும் நடக்கக்கூடிய நடைமுறைகள் தான். அப்படி சேர்த்து விடப்பட்டு தான் அவங்க என்ன செய்கிறாங்க, Quran ஐ மனனம் செய்யக்கூடியவர்களாக, அதற்கப்புறம் வந்து மேற்படிப்புக்குரியவர்களாக என்ன செய்கிறாங்க, மாறக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அதுக்கு மிக முக்கிய பங்காற்றுவது மக்தப் மதரசாக்கள். அப்போ நம்ம யோசித்த விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே ஒரு 135 மாணவர்கள் படிக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் Quran ஐ ஓதக்கூடிய மாணவர்களாக சராசரியாக ஒரு வருடத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30-40 மாணவர்கள் Quran ஐ தொடங்கி Quran ஐ ஓதக்கூடியவர்களாக வராங்க. அதிலும் குறைஞ்சபட்சம் ஒரு 12-13 மாணவர்கள் வந்து Quran உடைய மனன சக்தி உள்ளவர்களாக இருப்பாங்க. Quran ஐ மனனம் பண்ணுவது என்பது அவங்களுக்கு இலகுவாக இருக்கும். ஒரு சில சூறாக்களை அத்தியாயங்களை நீங்கள் மனனம் செய்யுங்க அப்படின்னா ஒரு சில மாணவர்களுக்கு 3 நாட்கள் 4 நாட்கள் ஆகலாம். ஆனால் ஒரு சில மாணவர்களை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்தில் அந்த சூறாவை நாங்கள் வந்து சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல்கள் வந்து அந்த மாணவர்கள்ட்ட வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ இப்படி ஒரு மக்கள் இருக்கும் பொழுது அவங்கள வந்து நம்ம அப்படியே தவற விட்டுட்டோம் அப்படின்னா Quran ஐ மனனம் செய்யக்கூடிய ஒரு சமூகத்தை நாம் உருவாக்காமல் போயிடுவோம் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த Quran hifz மதரசாவை ஆரம்பிப்பதற்கான காரணங்களில் மிக முக்கியமான ஒன்றாக இருந்துச்சு. அந்த அடிப்படையில் தான் நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு நம்ம தொடர்ச்சியாக இதை பற்றியான ஆர்வங்களை ஏற்படுத்தி அல்லாஹுடைய அருளால் இந்த வருடம் வந்து மஹது சலாம் லி தஹ்ஃபீதுல் Quran அப்படிங்கிற அந்த பேர்லேயே மஸ்ஜிது சலாம் அப்படிங்கிற அறிமுகம் என்றைக்குமே நமக்கு இருக்கும். அதே அஸ்ஸலாம் பேரில் என்ன செஞ்சுருக்கிறோன்னா இந்த கல்வி ஆண்டில் வந்து இந்த ஹிஃபுல் மதரசா வந்து நம்ம துவங்குறோம். ஹிஃபுல் மதரசாவை தொடங்குறோம் அப்படின்னா ஹிஃபுல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத விளங்கிக்கணும். ஹிஃபுல் அப்படிங்கிறது சாதாரணமானதல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாஃபிதுகளை உருவாக்குவாங்க. ஹாஃபிதுகளை உருவாக்குவதற்கு மெனக்கிடுவார்கள்.
ஹாஃபிதுகளாக வரக்கூடியவர்களை ஆர்வப்படுத்துவாங்க. Quran இறங்கிய ஆரம்ப காலகட்டங்களில் Quran ஐயும் சுன்னாவையும் மனனம் செய்யக்கூடியவர்கள் வந்தாலும் Quran ஐ மனனம் செய்யக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமை கொடுத்தாங்க. நீங்கள் Quran ஐ மனனம் செய்யுங்க, Quran ஐ மனனம் செய்வதில் கவனம் செலுத்துங்க அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்கன்னா முன்னுரிமை கொடுத்ததை என்ன செய்கிறோம் அப்படின்னா நம்ம பார்க்குறோம். அப்போ ஒரு பள்ளி, ஒரு சமூகம், ஒரு ஜமாத் அப்படிங்கிறப்ப அதை வந்து செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் அவசியம் இருக்குது. ஒரு கால தாமதமாக செய்தாலும் இதை சிறப்பான முறையில் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த மதரசா இங்கே ஆரம்பிக்கப்படுகின்றது. நம்ம வந்து வெறும் மதரசாவாக இல்லாமல் நம்ம அறிமுகப்படுத்தும் போது எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, As Salam hifz school அப்படிங்கிற ஒரு அறிமுகத்தை தான் நம்ம வந்து கொடுக்குறோம். இப்போ வந்து என்னதான் நம்ம வந்து ஒரு ஹிஃபுதுக்கான ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்கினாலும் பெற்றோர்களுடைய கவனங்கள்லாம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, வெறும் ஹிஃபுதை மட்டும் பண்ணி என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்து எல்லா பெற்றோர்கள்ட்டையும் இருக்கத்தான் செய்யுது. முன்னவெல்லாம் அப்படி சிந்தனைகள்லாம் இல்லைங்க. அதாவது ஹிஃபுதுக்குன்னு பார்த்தா ஹிஃபுது மட்டும்தான் பண்ணுவாங்க. Quran மரணத்துக்கு போனால் Quran மரணங்களுக்கு மட்டும்தான் கவனம் செலுத்தப்படுமே தவிர அங்கே வந்து பள்ளிக்கூட பாடங்கள்லாம் வந்து சேர்த்து நடத்தப்படவெல்லாம் செய்யாது. அது வந்து Quran ஐ மரணம் செய்ய வேண்டும் என்பதில் அதுக்கு மட்டுமே கவனம் செலுத்தி என்ன செஞ்சாங்க அப்படின்னா செய்து கொண்டே இருந்தாங்க. அந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கு பெற்றோர்களுடைய எதிர்பார்ப்பும் தேடலும் என்னவாக இருக்குது அப்படின்னா, Quran ஐ எங்களுடைய பிள்ளைகள் மரணம் செய்ய வேண்டும் என்பதில் ஆர்வம் கொள்கிறாங்க. அதே நேரத்தில் வெறும் Quran மட்டும் இருந்தால் பத்தாது, அதோடு உலக கல்வியும் தொடர்ந்து தன்னுடைய கல்வியை தொடருவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிற ஒரு தேடல் வந்து பெற்றோர்கள்ட்ட இருக்குது. அதை அடிப்படையாக கொண்டு தான் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா நம்ம இந்த ஹிப்ஸ் ஸ்கூலை வந்து வடிவமைச்சிருக்கிறோம். அதாவது வடிவமைப்புத்தல் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் சாதாரணமாகலாம் வடிவமைக்கலை. ஏதோ இன்னைக்கு நினைச்சோம் நாளைக்கு ஆரம்பிச்சிடுறோம் அப்படின்னு என்ன செய்யல, ஆரம்பிக்கப்படலை. இதுக்கான பலகட்ட ஆலோசனைகள் செய்யப்பட்டது. பல ஹிஃபுல் ஸ்கூல்கள் போய் பார்க்கப்பட்டது. அந்த ஹிஃபுல் ஸ்கூலோடு இருக்கக்கூடிய உலக கல்வி தரக்கூடிய அந்த இடங்களை போய் பார்க்கப்பட்டது. இது மாதிரியான மாணவர்களுக்கு எப்படி உலக கல்வியை தொடர்ச்சியாக கொடுக்கலாம் அப்படின்றதற்கான பல இடங்களை போய் என்ன செஞ்சோம்னா ஆய்வுகள்லாம் மேற்கொண்ட பிறகுதான் அதற்கான ஒரு திட்டங்களை உருவாக்கி என்ன செய்யுது அப்படின்னா இந்த ஸ்கூல் வந்து இந்த மதரசா வந்து ஆரம்பிக்கப்படுது. இப்போ இந்த மதரசால வந்து ஒருத்தர் தன்னுடைய பிள்ளையை சேர்க்கிறார் அப்படின்னா 5ஆம் வகுப்பு முடித்த உடனே 6ஆம் வகுப்பு போகக்கூடிய தங்களுடைய மகனை வந்து தாராளமாக என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த ஹிஃப்து ஸ்கூலை சேர்க்கலாம். அவர் சேர்க்கப்பட்டார் அப்படின்னா 3 ஆண்டுகள் அப்படிங்கிற ஒரு பாடத்திட்ட நோக்கத்தை தான் நம்ம வச்சிருக்கிறோம். 3 ஆண்டுகளுக்குள்ளாக அவருக்கு சரியான முறையில் Quran ஐ மனனம் செய்வதற்கான வழிகாட்டுதலை கொடுத்து Quran ஐ முழுமையாக மனனம் செய்து முடிப்பதற்கான எல்லா முயற்சிகளும் என்ன செய்யப்படுது அப்படின்னா இந்த 3 ஆண்டுகளில் மிகச்சிறப்பான முறையில் செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றது.
முடிவெடுக்கப்பட்டு வாரத்தில் 5 நாட்கள், வாரத்தில் 5 நாட்கள் ஹிஃபுதை மட்டுமே பிரதானமாக கொண்டு செலுத்த வேண்டும். தீனியாத்தும் உலக கல்வியும் வாரத்தில் ஒரு நாட்கள். அந்த ஒரு நாள் என்பது அவர் அடுத்த 3 ஆண்டுகள் கழித்து கல்வியை தொடர்வதற்கான எல்லா வாய்ப்புடன் கூடிய ஒரு கல்வியை வாரத்தில் ஒரு நாள் சிறப்பான முறையில் கொடுக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு தான் என்ன செஞ்சிருக்கிறோம் அப்படின்னா இந்த ஸ்கூலுடைய பாடத்திட்டங்களை வந்து வடிவமைச்சிருக்கிறோம். இப்போ இங்கே வந்து 6ஆம் கிளாஸ் முடிச்சுட்டு ஒருத்தர் வரார் அப்படின்னா 6, 7, 8 இந்த 3 வருடங்கள் அவர் படிக்கக்கூடிய நேரத்தில் முழுமையாக Quran ஐ மனனம் செஞ்சிருவார் இன்ஷா அல்லாஹ். அந்த Quran ஐ சரியான ஒழுங்குடன், வரத்திரில் Quran ஐ தர்த்தீலாங்கிறல்ல, Quran ஐ ஓதுறதுன்றது பெரிய விஷயம் இல்லை. அந்த Quran ஒழுங்காக ஓதப்பட வேண்டும். Quran உக்கென்று எந்த ஒழுங்கு சொல்லித்தரப்பட்டிருக்கின்றதோ அந்த ஒழுங்கின் அடிப்படையில் Quran ஓதப்பட வேண்டும் என்பதுதான் அல்லாஹுடைய தூதருக்கு அல்லாஹு தாலா சொன்ன கட்டளை. அந்த கட்டளையின் அடிப்படையில் அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இங்கு Quran ஓதித்தரப்படும். Quran மரணம் செய்வதற்கான பயிற்சி அளிக்கப்படும். அவர்கள் அப்படி பயிற்சி அளிக்கப்படக்கூடிய நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் 3 வருடத்தில் Quran ஐ முழுமையாக மரணம் செய்த ஹாஃபிதுகளாக மாறிவிடுவார்கள், ஹாஃபிதுகளாக வந்துடுவாங்க. அதே நேரத்தில் அவர்களுக்கு தேவையான மொழியும் கற்றுத்தரப்படும். குறிப்பாக அவர்களுக்கு கவனம் செலுத்தக்கூடியது என்ன, அரபு மொழியிலும் ஆங்கில மொழியிலுமான கவனங்கள் அவர்களுக்கு பிரத்யேகமாக இந்த ஆண்டுகளில் கவனம் செலுத்தப்படும். இங்கிருந்து வரக்கூடிய இந்த 3 ஆண்டுகளில் ஒருவர் வெளியே வரார் அப்படின்னா அவர் ஹாஃபிலாக இருப்பார், ஓரளவு அரபு மொழி பேச தெரிந்தவராக இருப்பார். அதே போல் ஆங்கில கல்வியை தொடர்வதற்கான சூழல்களையும் அவர் பெற்றிருப்பார். இந்த மதரசால நம்ம செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம். வெறும் Quran ஐ மட்டும் மனனம் பண்ணிட்டு வந்துடுவார், அதுக்கப்புறம் என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு கேள்வி. அந்த 3 ஆண்டுகள் அவர் வெளியே வரும்போது இன்ஷா அல்லாஹ் ஒரு அரபி மொழியை வாசிக்கக்கூடியவராக, அந்த அரபி மொழிக்கு அர்த்தங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு என்ன செய்வோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம அவரை உருவாக்குவோம். அதற்கான ஆசிரியர்களையும் அதற்கான பாடத்திட்டங்களையும் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், இந்த மதரசாவில் ஏற்படுத்தி வச்சிருக்கிறோம். அதே போல் வந்து ஸ்கூல் அப்படிங்கிற பொறுத்த வரைக்கும் NIOS அப்படிங்கிற அந்த சப்ஜெக்ட்ஸில் தான் என்ன செய்கிறோம் அப்படின்னா ஸ்கூல் ஸ்டடீஸை வந்து நம்ம வந்து அமைச்சு வச்சிருக்கிறோம். NIOS அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ஒரு CBSE syllabus போல் உள்ள ஒரு சிலபஸ் தான், மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சிலபஸ். இந்த 3 ஆண்டுகள் அவருக்கு என்ன செய்யப்படும் அப்படின்னா அடுத்த 3 ஆண்டுக்கு பிறகு அவர் என்ன செய்வார், 9ஆம் வகுப்பு போவார், 8ஆம் வகுப்பு பரீட்சை எழுதுவார். அந்த 8ஆம் வகுப்பு பரீட்சை எழுதும் பொழுது அந்த 8ஆம் வகுப்பு பரீட்சை எழுதி தேர்வு பெறுவதற்கு, தேர்ச்சி பெறுவதற்கு என்னென்ன சாராம்சங்களை எல்லாம் தரணுமோ அப்படிப்பட்ட எல்லா சாராம்சங்களும் இன்ஷா அல்லாஹ் அவருக்கு தரப்பட்டுரும்.
அந்த பெற்றோர்களுக்கு ஒரு பயம் இருக்குமா இல்லையா, உலக கல்வி என்ன ஆகுமோ அப்படின்னு. அதில் எதுவுமே ஆகாது. அதற்குன்னு நம்ம என்ன செஞ்சோம்னா அல்லாஹ்வுடைய அருளால் தேர்ந்த பேராசிரியர்களிடத்துல என்ன செஞ்சிருக்கிறோம் அப்படின்னா ஆலோசனைகள் பெற்றிருக்கிறோம். அவர்கள் மூலமாக இந்த 3 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் எந்த தேர்வை எழுதினால் வெற்றி பெறுவார்கள், அப்படி தேர்வு எழுதுவதற்கான பாடத்திட்டங்களையும் அவர்கள்ட்ட உருவாக்க சொல்லியிருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த பாடத்திட்டங்களோடு என்ன செய்யும் அப்படின்னா உலக கல்வியும் அவர்களுக்கு வந்து போதிக்கப்படும். அப்போ இங்கிருந்து வரும் பொழுது அவர் ஒரு ஹாஃபிலாக வருவார். வெளியே வரக்கூடிய நேரத்தில் அரபி மொழியை சற்று கற்றவராக வருவார். Quran ஐ கற்பதில் மிகச்சிறப்பான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த Quran ஐ ஓதும் போது நமக்கு அதனுடைய அர்த்தங்கள் புரிஞ்சு ஓதும் போது அதனுடைய ஈர்ப்பு என்பது தனியாகத்தான் இருக்கும். எந்த இடத்துல வந்து அல்லாஹு தாலா வந்து அவனுடைய தண்டனைகளை பற்றியும் மரணத்தை பற்றியும் சொல்கிறானோ அங்கெல்லாம் அதை பற்றி ஓதும் போது நம்முடைய உள்ளத்தில் ஒரு ஈர்ப்பும் ஒரு கவலையும் ஒரு கண்ணீரும் வரணும் அப்படின்னா அந்த Quran ஐ பற்றியான அந்த மொழி ரீதியான அந்த தகவல்களும் அர்த்தங்களும் தெரிஞ்சிருந்தாதான் அது முடியும். அந்த அடிப்படையில் இங்கே உருவாகக்கூடிய ஹாஃபிதுகள், இந்த மஹது சலாம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த அஸ்ஸலாம் ஹிஃப்ஸ் மதரசாவில் உருவாகக்கூடிய மாணவர்கள் இன்ஷா அல்லாஹ் Quran ஐ அவர்கள் ஒரு கட்டத்தில் வந்து மக்களுக்கு இமாமாக இருந்து தொலை வைக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் தொலை வைக்கும் பொழுது அவர்கள் என்ன ஓதுகின்றார்கள் என்பதை புரிந்து ஓதக்கூடிய அளவிற்கு என்ன செய்வோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம உருவாக்கி தருவோம். அதற்கான ஒரு முயற்சியை நம்ம எடுத்திருக்கிறோம். மூன்றாவதாக நாம் சொன்னது போல அவங்க வெளியே வரும் பொழுது அடுத்ததாக அவர் மேற்படிப்பை உலக கல்வியை தொடர்றார் அப்படின்னா அவர் உலக கல்வியை தொடர்வதற்கான அந்த வாய்ப்பும் அவருக்கு இந்த இங்கே தரக்கூடிய இந்த NIOS subjects மூலமாக அவருக்கு வந்து அது பூர்த்தி செய்யப்படும். இல்லை உலக கல்விக்கு பிறகு அவர் என்ன செய்கிறாருன்னா திருப்பி இதே போன்ற ஒரு கல்வியை தொடர வேண்டும் என்று ஆசைப்படுறார் அப்படின்னா அவர் 9, 10ஆம் வகுப்புகளை படிப்பதற்காக அதற்கு பிறகு 12ஆம் வகுப்பு வரை படிப்பதற்கான ஒரு வழிகாட்டுதலையும் இன்ஷா அல்லாஹ் அவருக்கு நம்ம கொடுப்போம். அதை இங்கே படிக்கக்கூடிய ஒரு மாணவர் வந்து விரும்புகிறார், அரபு நாடுகளில் சென்று பாடம் படிக்க வேண்டும் என்று விரும்புகின்றார் என்று சொன்னால் அதற்காக சில பல்கலைக்கழகங்களோடு கூட வந்து பேசிட்டு வந்திருக்கிறோம் நம்ம. குறிப்பாக தாயிஃப் யூனிவர்சிட்டியில் அதனுடைய ஆசிரியர்களை சந்தித்து அவங்களோட அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களை சந்தித்து என்ன செஞ்சிருக்கிறோன்னா, இது ஒரு 6 ஆண்டுக்கு பிறகு நடக்கக்கூடிய விஷயம்தான், இருந்தாலும் அங்கேயும் போய் அவங்கள்ட்ட பேசிட்டு இது எப்படி அமைத்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆலோசனையும் செஞ்சுட்டு வந்திருக்கோம். அப்போ இங்கே படிக்கக்கூடியவர் வந்து முழுக்க முழுக்க ஒரு நல்ல ஒரு ஆலிமாக உருவாக வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார் என்றால் அவருக்கான எல்லா வழிகாட்டுதலையும் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம் அப்படின்னா நம்ம வந்து இங்கே கொடுக்க இருக்கிறோம். அதோடு சேர்த்து வழக்கமாக அவர்களுக்கு தேவையான ஒழுக்க ரீதியான தர்பியாக்களும், அதே போல் இந்த உலகத்தினுடைய விஷயங்களுக்கு தேவையாக இருக்கக்கூடிய ஜென்ரல் நாலேஜுகளை சொல்லக்கூடிய அந்த விஷயங்களும் அவர்களுக்கான தர்பியாக்கள் எல்லாம் என்ன செய்யப்படும் அப்படின்னா தொடர்ச்சியாக இங்கே தரப்பட்டு ஒரு நல்ல ஒரு நிலையில் ஒரு மாணவனை உருவாக்குவதற்காகத்தான் என்ன செய்கிறோம் அப்படின்னா இந்த மதரசாவை, இந்த ஹிப்ஸ் ஸ்கூலை நம்ம ஆரம்பிக்கின்றோம். அதோடு சேர்த்து அவர்களுக்கான கம்ப்யூட்டர் பயிற்சியும் விளையாட்டு பயிற்சிகள் எல்லாம் சேர்த்து என்ன செய்யப்படுது இன்ஷா அல்லாஹ் தரப்பட இருக்கின்றது. ஒரு பெரிய ஒரு லட்சியத்தை நோக்கி இன்ஷா அல்லாஹ் இந்த பயணத்தை துவங்கி இருக்கின்றோம். உங்களிடத்திலிருந்து எதிர்பார்ப்பது முக்கியமானது உங்களுடைய பிரார்த்தனை தான். முத முத நாங்கள் அதை தான் எதிர்பார்க்குறோம். அதாவது இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப விலை மதிக்கத்தக்கது பிரார்த்தனை தான். இந்த பிரார்த்தனையை நீங்கள் கண்டிப்பாக இங்கே தொடங்கப்படக்கூடிய இந்த மதரசா மிகச் சிறப்பான முறையில் எந்த லட்சியத்தை நோக்கி தொடங்கப்பட்டிருக்கின்றதோ அந்த அடிப்படையில் நடைபெற வேண்டும் என்று என்ன செய்யுங்க, பிரார்த்தனை செய்யுங்க முதலாவது. இரண்டாவதாக உங்களுடைய வீடுகளில் இது முழுக்க முழுக்க உள்ளூர் மாணவர்களை கருத்தில் கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு டே ஸ்கூல் மாதிரி தான். காலையில் 8 மணிக்கு வருவாங்க, இரவு 8 மணிக்கு போயிடுவாங்க. காலையில் 8 மணிக்கு மதரசா ஆரம்பிக்கும், இரவு 8 மணிக்கு என்ன செய்யும் அப்படின்னா இந்த மதரசா முடிஞ்சிடும். டே ஸ்காலர்ஸ்க்காக ஆரம்பிக்கப்பட்ட மதரசா தான். அப்போ இந்த உள்ளூரில் இருக்கக்கூடிய மக்களை கருத்தில் கொண்டு தான் என்ன செய்யப்படுது அப்படின்னா இந்த ஹிஃப்து மதரசா ஆரம்பிக்கப்படுவதால் உங்களுடைய பிள்ளைகள் 5ஆம் வகுப்பு முடித்து 6ஆம் வகுப்பு போகக்கூடியவங்களாக இருக்கிறாங்க, ஓரளவு Quran ஓதத் தெரிந்தவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா தாராளமாக அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து பிறகு எங்களுடைய வாக்குகளை நம்பி இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யுங்க அப்படின்னா இந்த மதரசாவில் சேர்த்து விடுங்க. நல்ல ஒரு ஹாஃபிதாக இன்ஷா அல்லாஹ் உருவாக்கி நல்ல ஒரு மார்க்கம் கற்றவராக இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு உருவாக்கி தருவதற்கான எல்லா விதமான முயற்சிகளையும் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா உங்களுக்காக எடுக்க இருக்கிறோம். இதெல்லாம் மேலதிகமான தகவல்களை தருவதற்கு எப்போதுமே நம்முடைய அலுவலகத்தில் நம்முடைய இந்த மதரசாவினுடைய நிர்வாகிகள் இருக்கிறாங்க. ஆசிரியர்களுக்கான தனி சந்திப்பு, பெற்றோர்களுக்கான தனி சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது, மாணவர்களுக்கான தனி சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. உங்களுக்கு இது சம்பந்தமான என்கொயரி பண்ணணும் அப்படின்னா அதற்கான ஒரு தனி சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. இப்படியான பல சந்திப்புகளுக்கான எல்லா விதமான முயற்சிகளையும் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், எல்லாத்தையும் எடுத்து வைத்து விட்டு தான் என்ன செய்கிறோம், இந்த மதரசாவை ஆரம்பிக்கிறோம். வாங்க, இது ஒரு நன்மைக்கான இறையச்சத்திற்கான ஒரு செயல். அதனால் அல்லாஹ் சொல்வது போல வத்தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நன்மையிலும் பயபக்தியிலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவியாக இருங்கள் என்று அல்லாஹ் சொன்னது போல நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரு நன்மைக்காக உதவி செய்யக்கூடிய அடிப்படையில் இந்த பள்ளிக்கூடங்களை தொடங்குவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதில் அருள் செய்வானாக. பொதுவாகவே இங்கே மஸ்ஜிது சலாமை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்னும் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய அருளால் இதுவரை நமது பள்ளியினுடைய எல்லா பணிகளும் என்ன செய்யுது அப்படின்னா மிகச்சிறப்பான முறையில் இன்று வரை தொடங்கப்பட்ட காலம் முதல் இன்று வரை மிகச்சிறப்பான முறையில் நடந்து வருகின்றது. அதுக்கெல்லாம் காரணம் அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய அருள், பிறகு உங்களை போன்ற சகோதரர்களுடைய மேலான ஒத்துழைப்புகள். இதுவரை எங்களுடைய எல்லா பணிகளுக்கும் எப்படி நீங்கள் ஒத்துழைப்பு தந்தீங்களோ அதே போல இந்த பணிகளுக்கும் முழுமையாக ஒத்துழைப்பு தாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த நோக்கங்களுக்காக நாம் செயல்படுகின்றோமோ அதில் முழுமையான வெற்றியை தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.